அனைவருக்கும் வணக்கம். பழைய ஏற்பாட்டில் பாஸ்கா கடந்து செல்லுதல் அப்படின்றதுல ஒரு ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் மக்களினுடைய மீட்பிற்காக, மக்களை பாதுகாப்பதற்காக தேவைப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் நம்ம அனைவருடைய பாதுகாப்புக்காகவும் நம்மளுடைய அனைவருடைய நிலைவாழ்விற்கும் இயேசுவினுடைய திருத்தூய ரத்தம் தேவைப்பட்டது. எதற்காக ஒரு பாவத்திலிருந்து நம்ம விடுபடுவதற்கு ரத்தம் தேவைப்படுகின்றது? ரத்தத்தை சிந்தி மட்டும்தான் நம்ம பாவத்திலிருந்து மீட்பு அடைய முடியுமா? இல்லை இறைவனுடைய அருளால டைரக்டா, அதாவது நேரடியா எந்தவித சாக்ரிஃபைஸ், அதாவது அர்ப்பணிப்பு, அந்த மாதிரி பலி இல்லாம நம்மளால வந்து பாவ மன்னிப்பு பெற முடியாதா? கண்டிப்பா பலிக்கு ரத்தம் தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேரோட மனசுல எழுந்திருக்கும். அதற்கான பதிலாக தான் இன்னைக்கான வீடியோ இருக்க போகுது. என்னோட பேர் Britto Raj. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு உலகத்துல சட்டத்திட்டங்கள் பல வகையில இருக்கு. இந்த சட்டத்திட்டங்கள் நீதியை நிலைநாட்டுவதற்கு உறுதுணையா இருக்கு. இந்த நீதியை நிலைநாட்டுவதற்கு நம்ம கிட்ட கோர்ட் இருக்கு, நீதித்துறை இருக்கு. இந்த நீதித்துறைக்கு உதவி செய்யக்கூடிய வகையில அரசாங்கமும் போலீஸும் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. யாராச்சும் ஒருத்தர் குற்றம் செய்யும் பொழுது அந்த குற்றத்தை அவர் தான் செஞ்சிருக்கார் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு விட்டால் அவருக்கு உரிய தண்டனையை வந்து வழங்குவதற்கான முழு உரிமையும் முழு அதிகாரமும் கோர்ட்டுக்கு இருக்கு. ஏன்னா நீதியை அவங்க நிலைநாட்டணும். அவங்க இதுதான் நீதி, இதுதான்ப்பா வந்து நம்மளுடைய சட்டத்திட்டங்கள், இதுதான்ப்பா நம்ம நாட்டினுடைய நீதி, இதற்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் அனைவருமே சட்டத்தால் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்றது எல்லாருக்குமே பொதுவானது. இந்தியாவினுடைய சட்டத்திட்டத்தின்படி எல்லா இந்தியரும் இருக்க வேண்டும். அப்படி இருக்க தவறும் பட்சத்துல அவர்கள் அந்த ஒரு சட்டத்தை மீறியதற்கான குற்றத்திற்கு ஏற்ற தண்டனையை பெறுவார்கள். இது நம்மளுடைய கோர்ட்டினுடைய ஒரு ஸ்ட்ரக்சர். இதை தான் வந்து நீதியில் நிலைநாட்டுவது அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். சரியான நீதி வழங்குவதற்கு நீதிமன்றங்கள் ரொம்பவே அவசியமா இருக்கு. நீதிமன்றங்கள் நீதி வழங்கும் போது ஒரு சில தவறுகள் ஏற்படும் பட்சத்துல, ஒரு சில தளர்வுகள் ஏற்படும் பட்சத்துல அது நிச்சயமா அந்த குற்றம் செஞ்சவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் அப்படி செய்துவிடக்கூடாது அப்படின்றது தான் நீதித்துறையினுடைய ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாடா இருக்கு. அதனாலதான் எந்த தவறு செஞ்சாலும் ஒரு சில தவறுகளுக்கு அவங்க குறிப்பிட்ட பணத்தை கட்டுற மாதிரி இருக்கும், ஒரு சில தவறுகளுக்கு அவர்கள் குறுகிய காலம் வந்து சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும், ஒரு சில தண்டனைகளுக்கு நீண்ட காலம் சிறை தண்டனை முதல் தூக்கு தண்டனை வரை இப்படி தண்டனைகள் பலவாறு இருக்கு. இது எல்லாமே மனிதனால் வகுக்கப்பட்டு மனிதனுடைய சட்டத்திட்டங்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த உலகத்திற்கான நீதிகள். அது போலவே கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு, இந்த உலகத்தை நம்மளுக்காக கொடுத்துருக்காரு, இந்த ஒரு வாழ்க்கையை நம்ம கொடுத்துருக்காரு. அப்போ கடவுள் ஒரு சில சட்டத்திட்டங்களை சொல்லியிருக்கார், பாவம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதையும் மீறி அவர்களுடைய படைப்பான நம்ம பாவத்தை செய்யும் பொழுது அந்த பாவத்திற்கு ஏற்ற பரிகாரம், ஏற்ற தண்டனையானது அனைவருக்குமே வழங்கப்படணும். இப்போ எல்லாருக்குமே ஒரு நொடி வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஏன்னா நீதித்துறைன்னு அப்படின்றப்போ அதனுடைய பார்வை வேற மாதிரி இருக்கு. பட் ஆனால் கடவுள்கிட்ட நம்ம வந்து பாவம் செஞ்சுட்டு போய் மன்னிப்பு கேட்டால் மன்னிச்சிருவார் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் நம்ம வந்து கடவுளை நம்ம அணுகிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல முக்கியமாக கிறிஸ்தவர்கள் சொல்லிட்டு இருக்கேன், கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்கிறாங்க, மேம்போக்கான வாழ்க்கையை வாழ்கிறாங்க, பல தவறுகள் தவறுகள்னு தெரிஞ்சும் செய்கிறாங்க. அதற்காக பாவ மன்னிப்பும் வந்து பண்ணிடுறாங்க, இல்லை பாவ மன்னிப்பு இறைவன்கிட்ட கேட்டுடுறாங்க, இல்லை அதுக்கான பரிகாரம் வந்து உதவி நாலு பேருக்கு உதவி செய்கிறது அப்படின்றத பண்ணிடுறாங்க. இது வந்து நியாயமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு மனித பார்வையில் நான் பார்க்கும்போது எனக்கு அது குற்றமாக தெரியுது. ஆகையால் அவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கணும் அப்படின்றது என்னோட எண்ணமாக இருக்கு. ஆனால் இறைவன் அவ்வாறு யோசிக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து கிடையவே கிடையாது. பாவம் என்பது இறைவனுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு குற்றம். ஆனால் அந்த ஒரு பாவத்திற்கான தண்டனை இறைவன் வழங்குவாரா கேட்டீங்க அப்படின்னா இங்கே தான் நம்ம ரொம்பவே ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியது இருக்கு. கடவுள் பரிபூர்ணமானவர், நியாயமும் கிருபையும் கொண்டவர். அவர் நம்மளை நிச்சயமா வந்து மன்னிப்பார். ஆனா வெறுமனே மன்னிச்சுட்டா அது அவரோட நியாயத்திற்கு எதிரானது. ஏன்னா நியாயப்படி ஒரு தவறு செய்யறாங்கன்னா அதற்கான தண்டனையை கொடுக்க வேண்டும் அப்படின்றது தான் நியாயம். ஆனா இங்க கடவுள் நம்மளை என் நம்ம தவறு செஞ்சதுக்கு அப்படியே நம்மளை மன்னிச்சிட்டார் அப்படின்னா அது எப்படி ஒரு நியாயமான ஒரு விஷயமா இருக்கும்? அவருடைய நியாயத்தன்மைக்கு அது மிகப்பெரிய கேள்விக்குறியா அமைஞ்சிருமா இல்லையா? ரோமையர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் இறைவசனம், பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவு. இங்கே நியாயப்படி பாவம் செஞ்ச அனைவருக்குமே சாவு அப்படின்றது தான் இறைவனுடைய நீதியா இருக்கு. இந்த ஒரு தவறை தான் ஆதாம் ஏவாளும் செஞ்சாங்க. இறைவனுக்கு கீழ்ப்படியாம பாம்பின் பேச்சை கேட்டு அந்த மரத்தில் இருக்கக்கூடிய கனியை உண்டு பாவம் செஞ்சு பாவத்தினுடைய ஒரு கூலியாக மரணத்தை அவர்கள் இந்த ஒரு உலகத்திற்கு கொண்டு வந்தாங்க. ஜென்ம பாவத்தின் வழியாக மரணம் இந்த உல உலகத்திற்குள் வந்தது. அது வெறும் உடலை மட்டும் அழிக்கக்கூடிய உடல் சார்ந்த மரணம் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆன்மாவை அழிக்கக்கூடிய ஒரு மரணமாகவும் இருக்கும். ஆன்மாவிற்கு அழிவே கிடையாது. ஆனால் அந்த அப்படிப்பட்ட ஆன்மாவிற்கான மரணம் என்பது ரொம்பவே கொடூரமான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு நிலையற்ற ஒரு தன்மையை ஆன்மாவுக்கு ஏற்படுத்திவிடும். இப்போ இறைவன் நியாய தீர்ப்பு வழங்கி ஆக வேண்டும். ஆனால் அந்த நியாய தீர்ப்பானது டைரக்டா யார் பாவம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா பாவமே செய்யாத குற்றமற்ற ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அந்த ஒரு ரத்தம் பலியாக சிந்தப்பட வேண்டும்.
அது யாரோட ரத்தமாக இருக்கும்? பழைய ஏற்பாட்டில் பாஸ்கா கடந்து செல்லுதல் அப்படின்ற ஒரு வழிமுறையின் வழியாக ஒரு ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் சிந்தப்பட்டு இறைவனுடைய நியாய தீர்ப்பிலிருந்து இஸ்ரேல் மக்களுக்கு பாதுகாப்பு கிடைச்சது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் யாரோட ரத்தம் சிந்தப்பட்டது? நான் சொல்லி உங்களுக்கு புரிய வேணும் அப்படி அவசியம் கிடையாது. நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருத்தூய ரத்தம் சிந்தப்பட்டது. ஏன்னா சாவு என்பது உடல்ல ஏற்படுது. ஆனால் திருப்பி அந்த உடலுக்கு மீட்பு கிடைக்கணும், மீண்டும் அந்த ஒரு உடல் உயிர் பெற வேண்டும் என்றால் ஒரு புதிய ரத்தம் தேவைப்படுகின்றது. ஏன்னா ஒரு உயிர் எங்க இருக்கு அப்படின்னா ரத்தத்துல மட்டும்தான் இருக்கு. அந்த ஒரு ரத்தம் நமக்கு தேவைப்படுகின்றது. புதிய உயிர்ப்புக்கு, புதிய பிறப்பிற்கு நமக்கு ரத்தம் தேவை. அது தூய ரத்தமாக இருக்க வேண்டும், பாவமற்ற ரத்தமாக இருக்க வேண்டும். லேவியர் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றாம் இறைவசனம். உடலின் உயிர் குருதியில் உள்ளது, அதனை நான் உங்களுக்காக பலிபீடத்தின் மேல் உங்கள் உயிருக்கென பாவக்கழுவாய் செய்யும்படி ஆணையிட்டேன். ஏனெனில் அது உயிருக்கான பாவக்கழுவாய் நிறைவேற்றும் குருதி. இரத்தம் என்பது உயிரின் அடையாளம், அது மீட்பின் அடையாளம். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் இறைவசனம். அவர்கள் உணவருந்தி கொண்டிருந்த பொழுது இயேசு அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு சீடருக்கு கொடுத்து, இதை பெற்று உண்ணுங்கள், இது எனது உடல் என்றார். பின்பு கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்து, இதில் உள்ளதை அனைவரும் பருகுங்கள், ஏனெனில் இது எனது உடன்படிக்கையின் ரத்தம், பலருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படும் ரத்தம். இயேசு நமது பாவங்களுக்காக, நமது பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய திருத்தூய ரத்தத்தை நமக்கு உணவாக தந்து நமக்கு புதிய உயிரை, புதிய பிறப்பை அளித்து நிலை வாழ்வு வந்து தந்திருக்கார். எவ்வளவு ஒரு மேன்மையான ஒரு விஷயம். இன்றைக்கு நற்கருணைக்கு எதிராகவும், இறைவனுடைய திருவுடல் திரு ரத்தத்திற்கு எதிராகவும், தெய்வீக திருப்பலிக்கு எதிராகவும் பல தவறான போதனைகளும் பல தவறான தப்பறை கோட்பாடுகளும் வந்து நிலவிட்டு இருக்கு. அதற்கு பல கிறிஸ்தவர்களும் ஆதரவாகவும் இருக்காங்க. உண்மையா கடவுள் என்ன சொன்னாரோ அதுதானே நம்ம பண்ணணும். கடவுள் எதற்காக அவர் தன்னுடைய திருத்தூய ரத்தத்தை வந்து தந்தார்? நமது பாவங்களுடைய மீட் நம்மளுடைய பாவத்திலிருந்து நம்மளை மீட்கதற்காகவும் புதிய பிறப்பை தருவதற்காகவும் தானே தந்தாரு. ஆனா அதை விட்டுட்டு இன்னைக்கு திருப்பலியினுடைய மேன்மைக்கும் திருப்பலியினுடைய முக்கியத்துவமும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து தளர்த்தப்பட்டு தகர்க்கப்படுகின்றது. அதை நோக்கி பல வகையில வந்து தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுது. இது வெளியிலிருந்து யாரும் பண்றாங்கன்னு நினைக்காதீங்க. உள்ள இருக்கக்கூடிய பல போலி போதகர்கள் செய்யக்கூடிய வேலை. அவர்கள் என்ன செய்யக்கூடிய ஒரே காரியம், அவர்களுக்கு வரக்கூடிய சபையில ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி போட்டு எல்லாரையும் வந்து மகிழ்ச்சிப்படுத்துறாங்க, எல்லாரையும் உற்சாகப்படுத்துறாங்க. எப்பவுமே இறைவனை தரிசிப்பது நம்ம வந்து வெறும் ஒரு ஃபன்னுக்காக, ஒரு உற்சாகத்துக்காக கிடையவே கிடையாது. அது ஒரு தெய்வீக திருப்பலி. இறைவன் தன்னையே உடலாகவும் ஆன்மாவாகவும் ரத்தத்தை சிந்தி நமக்காக மீட்பை அருளுகின்றார். அது ஒரு திருப்பலி. அங்கு அவருடைய திருத்தூய ரத்தம் சிந்தப்படுது. அப்போ நமது பாவங்களுக்காக நம்ம மனம் வருந்தி நம்ம கண்ணுல இருந்து தண்ணீர் வரணும். அதை தாண்டி வந்து உற்சாகத்துல வந்து சந்தோஷத்துல பயங்கரமா கத்திக்கிட்டு தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நிச்சயமா வந்து வழிபாடு அப்படின்றதே கிடையாது. வழிபாடு அப்படின்ற ஒரு பேர்ல தவறான போதனைகளை மக்களை திசை திருப்பி கொண்டு திருவழிபாடு திருப்பலியிலிருந்து மக்களை வந்து திசை திருப்பி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது நிச்சயமா ரொம்பவே ஆபத்தான ஒரு போக்கு. ஏன்னா இன்றைக்கு அதிகமான விமர்சனங்கள் வருவது நற்கருணைக்கு எதிராக மட்டும்தான், முக்கியமா தெய்வீக திருப்பலிக்கு எதிராக தான். ஏன்னா இன்னைக்கு பல சபைகள்ல நீங்க பாருங்க, திருப்பலி அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாம போயிடுச்சு. போறாங்க, இறைவார்த்தையை படிக்கிறாங்க, அதை குறித்து விவாதிக்கிறாங்க, அதை குறித்து பேசுறாங்க. அதை தாண்டி அங்க திருப்பலி அப்படின்ற ஒரு விஷயம் உண்மையான இந்த ஒரு நோக்கத்தோட, இந்த ஒரு இறைவனுடைய நோக்கத்தோட உடன்படிக்கையோட நடக்குதா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா நிச்சயமா அதற்கான பதில் கிடையவே கிடையாது. நிச்சயமா கிடையாது. ஏன்னா இறைவன் சொன்ன பல விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாம இறைவனை நோக்கி வேற ஏதோ வழியில செஞ்சு கொண்டு இருக்காங்க. அது ரொம்பவே ஆபத்தான போக்கு. இறைவனுக்கு உண்மையான வழிபாடு எது அப்படின்னா இந்த ஒரு வழிபாடு மட்டும்தான். இதுதான் உண்மையான வழிபாடு. மற்றபடி வேற எந்த ஒரு போலி போதகர்கள் சொல்லக்கூடிய வகையில வழிபாடு அப்படின்றது கிடையாது. திருப்பலியில் நம்ம இயேசுனுடைய திருவுடலும் திரு ரத்தத்தையும் ஒப்புவித்து அதை வந்து குருவானவர் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து பண்றார் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான திருப்பலி. அதை பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம வெறும் அப்பத்தை பெற்றுக்கொள்ளவில்லை, இயேசுவினுடைய திருவுடலை பெற்றுக்கொள்கின்றோம். திராட்சரசத்தை பெரு நம்ம பெறும்போது இயேசுனுடைய திரு ரத்தத்தை பெறுகின்றோம். அந்த ஒரு உணர்வோடு நம்ம பெற வேண்டும். அவர் எதற்காக மரித்தார்? நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், நமக்கு புது பிறப்பு அளிக்க வேண்டும் என்பதற்காக அவர் மரித்தார். அவர் என்னங்க பாவம் செஞ்சாரு? என்ன பாவம் செஞ்சாரு? அவர் எதற்காக மரிக்கணும்? அவர் எதற்காக அவருடைய ரத்தத்தை சிந்த வேண்டும்? அவர் தன்னுடைய பாவமற்ற அந்த ஒரு ரத்தத்தை சிந்தி நமக்கு மீட்பை அருளினார். அப்போ ஒவ்வொரு திருப்பலியிலுமே நம்ம எந்த அளவுக்கு உண்மையுடனும் மேன்மையுடனும் முழு மனதுடனும் வந்து நம்ம ஈடுபாடோடு இருக்க வேண்டும், யோசிச்சு பாருங்க. ஆகையால் இந்த ஒரு போலி போதனைகளையும் வெற்று அடையாளங்களையும் விட்டுட்டு உண்மையான திருப்பலி, திருப்பலியில் முழு உணர்வுடனும் முழு மனதுடனும் முழு ஆன்மாவுடனும் நம்ம பங்கேற்க வேண்டும். இந்த ஒரு தவ காலத்துல இதை ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம எடுத்து கண்டிப்பா நம்மளுடைய நண்பர்கள்கிட்டயும் நம்ம பேசி ஆகணும். ஏன்னா இதையொட்டி பல தவறான புரிதல்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு. எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு திருப்பலி தான் உண்மையான வழிபாடு, அதுதான் வழிபாடு. ஜபம் வேற, ஆனா வழிபாடு அப்படின்றது வேற. ஜபம் நம்மளோட நம்ம இறைவனோட பேசுறது, இறைவனோட நம்ம வந்து நம்மளோட மன்றாட்டுகளை சொல்லுவது. ஆனால் வழிபாடு என்பது சாக்ரிஃபைஸ், தியாகம்.
அது இயேசு நமக்கு கற்பித்தபடி நம்ம அதை உறுதியோடு செய்ய வேண்டும். அந்த ஒரு உணர்வோடு இந்த ஒரு தவக்காலத்துல ஒவ்வொரு திருப்பலியிலையுமே நம்ம பங்கேற்கும் பொழுது உறுதியாக இந்த ஒரு விஷயத்தை மனசுல வச்சுக்கிட்டு முழு மனதோட இருப்போம். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்ற பெறுவதாக. ஆமென்.